ஓ, வாய்ப்பே இல்லைம்மா. நான் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்ல மாட்டேன். எனக்குன்னு சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கேன். அதன் பிறகே நான் நடப்பேன். அதன்படியே, அதன் பிறகு இல்லை, அதன்படியே. பாப்பு பாப்பு, கத்தக்கூடாது, சண்டை போடக்கூடாது தங்கம். ஏய் பாப்பா, ஏய் பட் பிங்கி, அவ சண்டை போடாத. பாப்பா பாப்பா, ஏய் வாய மூடுங்கடி. பாப்பா, ஏய் பாப்பா, வாய மூடு. வா. சரி சரிம்மா, பாப்பா போம்மா. நான் சென்னைப்பா. பாப்பா கீழே போ, கத்தாத அவளை. பாப்பா நீ கத்துறனா இப்ப நீ அடிதான் வாங்குவ. பட் ஓ, அவ குட்டி பாப்பா பாப்பா, ஏன் அவளை சண்டை போடுற? பஷீர் அப்படியா? Life style hi. Niranjana எப்படி இருக்கீங்க? Welcome. என்ன அருண் பாண்டி அப்படியா? கவிதை அது? அட அட, நல்லாதாங்க இருக்கு. நைஸ். சத்தமா படிக்கிறேன். உன் கருவிழி என்ன காந்தமா என் இரும்பு இதயத்தை ஈர்க்கிறதே. உன் வெண் விழி என்ன மின்னலா என் கண்ணை பறிக்கிறதே. ஆஹா, ஆச்சரியக்குரிய. நோட் பண்ணாதீங்கப்பா, நோட் பண்ணாதீங்கப்பா. நல்லா இருக்கு.
அக்கா இது பாட்டு. அப்படியா? ஐயோ, அது கூட தெரியும். ஏமாத்திட்டாங்களா என்ன? தமிழ் வாழ்க ஏமாத்துறீங்களா? பாட்டை வந்து எனக்கு கவிதையா சொல்லி போடுறீங்களா? பாருங்க, நம்ம பர்வீன் கண்டுபிடிச்சிட்டா பாருங்க. எங்களெல்லாம் ஏமாத்த முடியுமா என்ன பர்வீன்? கரெக்டு தானம்மா? ஐயோ இல்லை, இரு போட்டாச்சு சகோதரி. வாழ்க வளமுடன். ஹாய், வாழ்க வளமுடன். Thank you. ஐயோ இல்லை அன்பே. ஹாய் அக்கா, ஹாய் குரு. லைக் போட்டுருங்க குரு. எந்த படம் என்று சொல்லுங்க பார்ப்போம். ஏம்மா சொல்லுமா, நீ தான்டா படம்னு சொன்ன சொல்றா பர்வீன். அப்பி அடிச்சிட்டாங்க. சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்க சந்திரசேகர்? அச்சோ மறந்துட்டேன், நான் இன்னும் சாப்பிடலப்பா, சாப்பிடணும். போட்டிங்க லைக்கு, நன்றி. Thank you. Like போட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றியோ நன்றி, நன்றியோ நன்றி. One minute.